ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். நடக்கிறது எல்லாமே தெய்வ செயலாக தான் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திமுகவினுடைய இளைஞர் அணி நிர்வாகி தெய்வ செயல், அவர் மேலே ஒரு பெண் நிர்வாகி, ஒரு பெண் வந்து மனைவியாக இருந்தது. அது ஏற்கனவே திருமணமாகி திரும்பவும் ரெண்டாவது முறையாக இவனை திருமணம் செய்திருக்கிறாங்க. தெய்வ செயலை திருமணம் செய்திருக்கிறார். அவருக்கு ஏற்கனவே ஒரு திருமணம் ஒரு பெண் கூட இருந்துட்டு இருக்கிறாரு. நிறைய பெண்களை இப்படி ஏமாற்றி கொண்டிருப்பதாக ஒரு சார்ஜ். அதுவும் இல்லாமல் தன்னை ஒரு அமைச்சருடைய பிஏவுக்கு பலியாக்குவதற்காக அழுத்தம் கொடுத்திருந்தார் என்றது தான் குற்றச்சாட்டு. இது சம்பந்தமாக 7ஆம் தேதி கொடுத்த அந்த புகார் 10ஆம் தேதி வரைக்கும் பதிவு செய்யப்படவில்லை என்று eps அவர்கள் பதிவு செய்திருந்தார். 7ஆம் தேதி அந்த புகார் வந்துடுச்சு. பொள்ளாச்சி பெண்கள் விவகாரத்துக்கு திமுக தான் காரணம், அந்த தீர்ப்பு நீக்கி தண்டனை, குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைச்சிருப்பது திமுக தான் காரணம் என்று ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டு இருக்கக்கூடிய இவர்கள் பெண் பாதிக்கப்பட்டு புகார் கொடுத்து வழக்கு பதிவு செய்யாமல் இருப்பது ஏன் என்ற கேள்வி eps தரப்பில், அதிமுக தரப்பில் கேட்கப்பட்டது. 10ஆம் தேதிக்கு பிறகு இது பெரிய சர்ச்சையான பிறகு இப்பொழுது அந்த வழக்கு பதிவு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சம்பந்தப்பட்ட அந்த தெய்வ செயல் என்கிற அந்த நிர்வாகி முதல் நாள் வந்துட்டு கட்சியை விட்டு நீக்கிறாங்க. கட்சியை இதுலேருந்து அவர் பதவியை விளக்குறாங்க, நீக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது என்னன்னா, ஒரு பெரிய அதிர்ச்சி சம்பவமாக பார்க்கப்படுது. அதான் சமூக வலைத்தளங்களில் இதை பற்றி சில மூத்த பத்திரிகையாளர்கள் கூட சில பேர் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க, எல்லாமே தெய்வ செயலாக தான் நடக்குதா அப்படின்ற மாதிரி. இவர் வந்து உடனே தலைமறைவாயிட்டார் அந்த தெய்வ செயல். காவல்துறை அவர் இருக்கிற இடம் தெரியாது போல இருக்கு. ஸ்காட்லாந்து யாழ் போலீஸை விட ரொம்பவும் சிறப்பு பெற்ற நம்ம தமிழ்நாடு போலீஸு. அது என்னவோ இந்த திமுக நிர்வாகிகள் மட்டும் தவறு செய்யும் போது அந்த வழக்கு வந்து சொதப்பலாயிடும், ஆள் காணாமல் போயிடுவார், தலைமறைவாயிடுவார், தேடிக்கிட்டே இருப்போம், அது வருஷ கணக்காக தேடிக்கிட்டு இருப்போன்ற மாதிரி தான் அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தெய்வ செயல் காணும். ஆனால் அவர் சார்பாக நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் மனு வந்து கேட்குறாங்க, கைது பண்ணக்கூடாது என்பதற்காக. நல்லா கவனிச்சுக்குங்க. இந்த முன்ஜாமீன் மனு போட்டோன்னே இது வந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விடயம். தேசிய மகளிர் ஆணையமும் இதில் இருக்குது, மாநில மகளிர் ஆணையமும் இதில் இருக்குது, மனித உரிமை ஆணையன்றது தனியாக இருக்குது. இது வந்து வழக்கு போக்சோ சட்டத்தின் கீழே வர வேண்டிய ஒரு வழக்கு. இந்த வழக்குக்கு அவர் முன்ஜாமீன் போடுகிறார். அரசு தரப்பு வழக்கறிஞர் இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும். ஏற்கனவே அந்த அரசு தரப்பு வழக்கறிஞர்களாம் அரசினுடைய தணிக்கைக்கு உட்பட்ட சம்பளத்தை தான் அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மக்கள் வரி பணத்திலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது அப்படியே பல்க பல்கா மொத்த மொத்தமாக தூக்கி தூக்கி கட்சி சார்பான நபர்களுக்கே கொடுத்துடக்கூடாது. கட்சி சார்பில்லாத நபர்கள் முறைப்படி தேர்வு, முறைப்படி இன்டர்வியூ, நேர்முக தேர்வு நடத்தி தான் அவர்களை எடுக்கணும் அப்படின்னு ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு இதே தோழர் Vck thirumavalavan அவர்களை போட்டிருந்தார். இடஒதுக்கீடு அடிப்படை பின்பற்ற வேண்டும், முறைப்படி தேர்வு நடத்தி பேப்பரில் விளம்பரம் கொடுக்கணும், இன்டர்வியூ நடத்தணும், தேர்வு நடத்தணும், அதில் யார் முதன்மையான அதை முறைப்படி வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும் அப்படிலாம் சொல்லி பண்ணப்ப அந்த அதெல்லாம் முடியாதுன்ற மாதிரி நடத்தி முடித்தாங்க. அது ஒரு தீர்ப்புன்னு வைங்க. இந்த இடத்துல நீங்கள் கட்சிக்காரராக இருக்க போய் தான் அவர் அப்ளை பண்ணுறாரு முன்ஜாமீன். பெண் ஒன்று வழக்கு கொடுத்துருக்குறாங்க. அவர் வெளியில் இருந்தாக்கா சாட்சியம் கலைக்கப்படும்ன்றது பல வழக்குகள் அந்த மாதிரியாக இருந்து ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கிறது. வெளியில் இருக்கக்கூடிய அதுவும் பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு அரசியல் பின்னணி கொண்ட அந்த நபர் சாட்சியங்களை எந்த விதத்திலாவது மிரட்டி உருட்டி கலைக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த நபரை நீங்கள் கூப்பிட்டு ஒரு முறையாக விசாரிக்க கூட இல்லை, விசாரித்து அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, அந்த பெண் தரப்பில் சொல்லியிருக்கிறது, அந்த தரப்பில் என்ன நடந்திருக்கு, இது வந்து எவிடன்ஸ் நிறைய கொடுத்துருக்கு. இந்த பெண்ணு கொடுத்துருக்கிற அந்த முக்கியமான ஆதாரங்களும் அவனுக்கே போயிருக்கு திருப்பி அப்படின்னு அந்த குற்றச்சாட்டையும் இந்த பெண் வந்து சொல்கிறார். நான் வழக்கு புகார் கொடுத்தேன், அவன் மேலே நடவடிக்கை இல்லை, அவனை கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை தெய்வ செயலை. ஆனால் என்ன குறுக்க குறுக்க கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டு மன உளைச்சலை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் நான் கொடுத்த சில ஆவணங்கள் அவனுக்கே போயிருக்குது, அதை அவன் வீடியோ போடுறான், என் முகத்தை காட்டியே போடுறான், அதுவே சட்டப்படி தப்பு. ஆக இது வந்து இந்த முகத்தை காட்டி அவன் எப்போ இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா இந்த வழக்கில், போக்சோ வழக்கில், இந்த மாதிரி பெண்கள் மீதான குற்றச்சாட்டு வழக்கில் காவல்துறையை புகார் கொடுத்தவர்கள் தரப்புல, புகார் குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் இந்த எந்த தரப்புலையுமே அந்த படத்தை வந்து நீங்கள் வெளியிடக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. அந்த நபர் உடனே யார் இந்த பெண் அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்ணுற விதமாக அந்த பெண் முழு உருவத்தை காட்டியே அந்த செய்தி காவல்துறையில் இவங்க கொடுத்த அந்த பொண்ணு கொடுத்த அந்த இதெல்லாம் வந்திருக்குது. இதுவும் சட்டப்படி குற்றம். இப்படி செய்யக்கூடிய ஒரு நபருக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் ஏன் அப்ஜெக்ஷன் பண்ணாமல் முன்ஜாமீன் கிடைக்க ஏற்பாடு நடந்துச்சு? காவல்துறை தரப்பில் ஒருத்தர் அங்கே போவார், ஏட்டை அங்கே போவார் கோர்ட்டில், இது வந்து நாங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னு கடுமையாக வந்து பண்ணோம். நினைக்கிறோம் நாங்கள் கொடுத்த இந்த ஆவணங்கள் கொடுத்தது அவர்கிட்ட எப்படி போச்சுன்றதுன்னு தெரியல. அந்த பெண்ணை வெளிப்படையாக வீடியோ போட்டு பேசியிருக்கிறாரு. பல காரணங்கள் இதில் சொல்லி மறுப்பு சொல்லியிருக்கணும், மறுப்பே சொல்லலை. மறுப்பு எதுவும் சொல்லாமல் அவருக்கு முன்ஜாமீன் கிடைச்சிச்சு. இப்போ இனி என்ன நடக்கும்? அந்த பெண்மணி இன்னைக்கு வந்து கவர்னர் மாளிகையில் ஆளுநர் பார்த்து இது சம்பந்தமாக புகார் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. அந்த செய்தியும் வந்து இருக்குது, புகார் பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி வெளிப்படையாக பேசியிருக்கிறாங்க, அந்த மாதிரி வந்திருக்கிறேன், அந்த மாதிரி கொடுத்துருக்குறேன், எனக்கு ஒரு அநீதி நடந்திருக்கிறது. இந்த மாதிரி ஒரு முன்ஜாமீன் இது வரைக்கும் இந்த வழக்கில் எங்கே கிடைச்சிருக்குன்னா ஒரு வியப்பான விஷயமாக இருக்குது, அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. முன்னாள் அமைச்சர், அதிமுகவில் ஒரு மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய டி ஜெயக்குமார் அவர் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது அங்கே வந்து ஒருத்தரை அடித்ததாக தான் குற்றச்சாட்டு. உடனடியாக அவர் வந்து வீட்டுக்குள்ளே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறப்போ லுங்கியோட தூக்கி போய் கைது பண்ணி சிறைப்படுத்தக்கூடிய அந்த வேலையெல்லாம் நடந்தது.
அதில் காட்டுற வேகம் திமுக தரப்பில் எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வந்திருக்குது, ஆனாலும் ஒரு நடவடிக்கை, இந்த வேகம், இந்த விறுவிறுப்பு, இப்படி கைது, இது எதுவுமே இல்லாமல் நடக்காது ஏன்ற கேள்வி எல்லாருக்கும் வைக்கிறார். அதிமுகவுக்கு ஒரு தரப்பு, திமுகவில் முகநூலில் ஒருத்தர் எழுதுறாரு, கூப்பிட்டு வான் பண்ணி விட்டுருக்கலாம். ஆனால் அவருக்காக வந்து அழைச்சிக்கிட்டு வந்து கண்ணை கட்டி இரவு முழுக்க வச்சு அடித்து நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தி நீதிமன்றத்தில் இப்படி அடிப்பட்ட விடயத்தை சொன்ன பிற்பாடு கண்டித்த சம்பவம்லாம் நடந்திருக்கிறது. ஆனால் இந்த பக்கத்தில் ஒரு பெண் குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கிறார். அதுவும் மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அமைச்சர்கள் அப்படின்றதுக்கு இல்லை, பிஏன்ற மாதிரி வருது. அந்த பிஏ வேற யாருக்காவது பயன்படுத்துகிறாரா போறக்கூடியவர்? இவருக்கு இந்த பெண்மணிக்கு கிடைச்ச தகவல் இந்த பிஏ கிட்ட நீங்கள் வந்து போகணும், அன்பில் மகேஷ் அவருடைய பர்சனல் செக்ரட்டரி இருக்கிறாரு, அவர்கிட்ட நீ போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்றதாக சொல்ல வருது. இப்போ அவர் வேற யாருக்காவது பயன்படுத்துறாரு. இது ஒரு பெரிய தொடர்பு, பொள்ளாச்சியை விட பெரிய விஷயமாக இருக்குது. 20க்கும் மேற்பட்டவர்களை தெய்வ செயல் ஏமாற்றி இருக்கிறதாக அந்த பொண்ணு சொல்றப்ப இந்த வழக்கு எப்படி பெயில் கிடைக்குதுன்னு ஊர் மக்கள் உங்ககிட்டயே நான் வைக்கிறேன் அந்த விஷயத்த. இதுதான் திராவிட மாடல் பெண்களுக்கு செய்யக்கூடிய விடயமா? பொள்ளாச்சி பெண்கள் பாதிக்கப்பட்டதுக்கு நாங்கள் தான் அத்தாரிட்டி என்று குதித்து கொள்ளக்கூடிய இவர்கள் இந்த பெண்ணுக்கு இதில் நீதி கிடைக்குமா கிடைக்காதா எப்படின்றது நீங்களே முடிவு பண்ணிக்க. தொடக்கமே இல்லையே, முடிஞ்சு போச்சு. முன்ஜாமீன் கிடைச்சிச்சு, எப்படி கிடைக்குது? வெளியில் வந்து அவர் எப்படி ஆதாரங்களை மறைப்பார், மிரட்டுவார் சாட்சிகளை, இப்படி பலதும் நடக்கும்ல. பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்குது இல்லை அவருக்கு. இப்படி பல கேள்விகள் இதுக்குள்ளாக இருக்கிறது. கட்சியை விட்டு நீக்கியிருந்தாலும் அந்த மறைமுகமான ஆதரவு இருக்குதுன்றதுக்காக தான் இந்த பெயில் கிடைச்சிருக்கிறதா நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் இன்னொன்று, டெல்லியில் வந்துட்டு இந்த இடி ரெய்டு வந்து விசாரிச்சுது, இது வந்து விசாரிக்கக்கூடாது அப்படின்னு அரசு தரப்பில் மிக பிரபலமான வழக்கறிஞர்களை வைத்து வாதாடுகிறது. ஆரிய பார்ப்பன அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி இதெல்லாம் இதில் வருது. ஆனால் இதுக்கெல்லாம் நாங்கள் அந்த மாதிரி பார்க்க மாட்டோம் வச்சு வாதாடுது. அதில் நீதித்துறை வந்து இது எல்லாமே இந்த இடி டாஸ்மார்க் ரெய்டு இருக்குல்ல, அதை ஒட்டி நடக்கக்கூடிய அந்த விவகாரம் எல்லாமே வந்துட்டு ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறைக்கிட்ட விசாரணையில் இருக்கும்போது அமலாக்கத்துறை எப்படி போய் விசாரிக்க முடியும்? மாநிலத்துக்கிட்ட ஒரு வழக்கு அது இருக்கும்போது மத்திய அரசு ஏன் இதில் போகணும்? மாநில உரிமை அதில் மீறப்படுகிறதா? கருத்தாக தான் சொல்லியிருக்கிறார், தீர்ப்பு சொல்லலை. இதை உடனே எடுத்துக்கிட்டு RS Bharathi போன்றவர்கள்லாம் இது இப்படி கொட்டு விழுந்துருச்சு, இப்படி கொட்டு விழுந்துருச்சு, உங்களுக்கு இடின்றதே அமலாக்கத்துறை என்பதே ஒரு வந்து இந்த ஏஜென்சி, பிளாக்மெயில் ஏஜென்சி அப்படின்னு பேர் வைக்கிறார் இவர். ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல லஞ்சம் கேட்டு வாங்கியிருக்கிறாங்க 2 கோடி, அப்புறம் ஒரு இடத்துல நடந்திருக்கு. இவர்களே டெல்லியில் உட்காந்துக்கிட்டு இதில் எவ்வளோ பேரம் பேசுவாங்க அப்படின்றதெல்லாம் தெரியாதா அப்படின்லாம் சொல்லி பிளாக்மெயில் ஏஜென்சி அமலாக்கத்துறைன்னு சொல்ல வர்றாரு. அப்போ இதுக்கு முன்னாடி இந்த அமலாக்கத்துறையில் உங்கள் வழக்கெல்லாம் ரெய்டு போயிட்டு இதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எதனா கொடுத்துட்டு வந்தீங்க இருக்கீங்களா அப்படின்னு RS Bharathi தோழர்கிட்ட கேட்க வேண்டியதாக இருக்குது. ஐயா மூத்த கட்சி நிர்வாகி, ஒரு மத்திய அரசு நிறுவனத்தை வந்துட்டு பிளாக்மெயில் ஏஜென்சி அப்படின்றார். அமலாக்கத்துறை வந்து ஒரு பிளாக்மெயில் ஏஜென்சின்னா பல வழக்குகள் இது வரைக்கும் திமுகவினர் மேலே வந்துட்டு இருந்திருக்குது. அப்போ பிளாக்மெயில் ஏஜென்சி அது பிளாக்மெயில் பண்ணுது, பணம் கேட்குதுன்றதை அவர் சொல்கிறாரு. அப்போ செந்தில் பாலாஜி வெளியே வந்ததுக்கு நீங்கள் எதனா பணம் கொடுத்து சரி கட்டி வெளியில் வந்ததுங்களா? லூஸில் விட்டுற சொல்லிட்டு வந்து பெயில் கிடைக்கிறதுக்கு வந்துச்சா? நீதிமன்றத்தில் சரியான அப்ஜெக்ஷன் பண்ணாக்க கிடைக்காது. இடி கடைசி வரைக்கும் அதை போராடிட்டு இருக்குது. நீங்கள் மந்திரி பதவி அது ஒரு காரணமாக சாட்சியை கலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்றப்ப அது இல்லை, கலைச்சிட்டு மந்திரி பதவி வித்ட்ரா பண்ணிட்டேன்னு சொல்லித்தான் நீங்கள் வாங்கிட்டு வரீங்க. அப்போ நான் உங்களுக்கு மட்டும் நிறைய விஷயங்கள் சாதகமாக நடக்கிறப்ப நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்களான்னு ஒரு கேள்வி வருது. நமக்கு தெரியாது, ஐயா அவர் சொன்னதை வச்சு. அது பிளாக்மெயில் ஏஜென்சியாக இருந்தாக்கா அந்த ஏஜென்சிக்கு நீங்களே எதனா கொடுத்துருக்கீங்களா அப்படி தானே நினைக்க தோணும். அதில் வந்து என்னென்னா, எப்படி வந்து இந்த கருத்தாக தான் சொல்லியிருக்கிறாங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள், இது ஒரு கருத்தாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த தீர்ப்பு விமர்சிக்கப்படலை, தீர்ப்பை பற்றி அது இனிமேல் வரும், தீர்ப்பை நம்ம எதுவும் சொல்லலை. தீர்ப்பை கூட உள்நோக்கத்தோடு ஆதாயம் பெற்று செய்கிறார்கள்னு நம்ம சொன்னோம்னா தான் தப்பு. தீர்ப்பை விமர்சிக்கலான்றதெல்லாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது, சொல்லலாம், நம்ம அதை சொல்லலை. ஆனால் இந்த விஷயத்தில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறது இருக்கும்போது எப்படி நம்ம இங்கே என்ன கேட்குறோன்னா, அவர்களுடைய ஆட்சி, அவர்களுடைய காவல்துறை, விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷன்ன்றது லஞ்ச ஒழிப்புத்துறை, ஏற்கனவே கொடுத்துருக்கிற புகார்கள் இங்கே என்ன மாதிரிலாம் இருக்குதுன்னு தெரியும். இதுக்கு மத்தியில் வந்து இடி விசாரிக்குது. அது இருக்கும்போது ஏன் விசாரிக்கக்கூடாதுன்னு ஒரு கேள்வி வருகிறதா இல்லையா? சரியில்லாமல் இருப்பாங்க அவங்க, நம்ப முடியல. அதனால மத்திய அரசுனுடைய அமலாக்கத்துறை வரக்கூடாதா அப்படி ஒரு கேள்வி யதார்த்தத்தில் வருது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது லஞ்சம் பெற்றதாக வழக்கு, முறைகேடு நடந்ததாகத்தான் இங்கே வழக்கு. அமலாக்கத்துறை இது எதெல்லாம் வருதுனாக்கா, மணி லாண்ட்ரிங், கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றக்கூடிய விடயங்கள்லாம் அதுக்குள்ளே இருக்குது டாஸ்மாக் பணத்தில். அதனால் அது இடி உள்ளே வந்திருக்குது. இப்போ நீதிமன்றம் என்ன அங்கே சொல்லியிருக்குதுனாக்கா, இடி தரப்பில் அந்த முழு விவர அறிக்கையை வந்து ஒன்றும் தரல, குற்றப்பத்திரிகை இதெல்லாம் தெரிஞ்சிடுச்சுனாக்கா திமுக தரப்பு உடனே அதுக்கு ஆல்டர்னேட்டிவ்லாம் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவாங்கன்றதுக்காக அது ஒரு யுத்தியை கையை வச்சுக்கிட்டு கையில் வச்சுட்டு கடைசி எங்கே வந்து அதை தாக்கல் பண்ணுவோம், அப்போ பண்ணுவாங்க, அப்போ பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்குது. இதற்குள்ளாக இவர்கள் உடனே குதிச்சுட்டு இது விடுதலை பெற்றவர்களைப் போல, அந்த வழக்கிலிருந்து விடுதலையானதை போல, எனக்கு தெரிஞ்சு இதுலேருந்து விடுதலைன்றதுக்கு வாய்ப்பே இல்லை. முழுக்க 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 இதுக்குள்ளே அவங்க சிக்கித்தான் இருக்கிறாங்க. வர்றது என்னைக்கா இருந்தாலும் சிக்கல். சொல்லியிருக்கிற விஷயங்கள் கருத்தை தான் சொல்லியிருக்கிறாங்க. அமலாக்கத்துறை லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்குது, ஏன் இடி உள்ளே போச்சு? இடி உள்ளே போனது வேற விஷயங்க ஐயா, லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்குது வேற விஷயங்க ஐயா. நாளைக்கு அங்கே தாக்கல் பண்ணாங்கன்னா அதுவும் முடிஞ்சிருச்சு. அடுத்து இதில் நிறைய விவாதம் நடக்கும். இதுக்குள்ளாகவே விடுதலை ஏதோ உங்க பக்கத்தில் தீர்ப்பே சொல்லிட்ட மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு ஒரே கும்மால் அடித்து பேசிட்டு இருக்கு. அடித்த கருப்பு பணம்லாம் எங்கே இருக்குது, எவ்வளோ பணம் இருக்குது, எங்கே இருக்குதுன்னு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இல்லாதவன் உங்ககிட்ட சம்மந்தமே இல்லாத ஒருத்தவன், இவெல்லாம் யாருன்னே தெரியல. 450 கோடிக்கு மேலே படம் எடுக்கிறதுக்கு ஒரு 3 படம் ஒரே நேரத்தில் எடுக்கிறதுக்கு ஒருத்தன்ட்ட பணம் இருக்குது. ஒருத்தன் யாருன்னே தெரியல. கிட்டத்தட்ட வந்து 48 லட்சத்துக்கு மேலே கோடியில் வாட்சி வந்து வச்சுக்கிட்டு இருக்கிற அடுக்கி, இன்னொருத்த வந்து கேட்டிங்கனாக்கா 42 லட்சம் மில்லியனுக்கான இதை வந்து வச்சுட்டு இருக்கிறதா சொல்ல. யார் இவங்களாம்? இவங்களாம் யார்? எப்படி திடீர்னு இவங்ககிட்ட இந்த சொத்து வந்தது? பரம்பரை பணக்காரனுங்களா? இப்போ இதெல்லாம் ஏதோ ஒரு துறையில் சுருட்டப்பட்ட ஒரு பணம் இவங்ககிட்ட வந்திருக்குதா இல்லையா? இதெல்லாம் விசாரிக்கணுமா இல்லையா? எதுவுமே விசாரிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லலை. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இருவர் தலைமை நீதிபதியினுடைய அமர்வு அப்படி சொல்லலை. இந்த கேள்வியை இந்த விஷயத்துல எழுப்பியிருக்குது. லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிச்சுட்டு இருக்கும்போது இது ஏன் போறீங்க, இது மாநில உரிமை தலையிடக்கூடாதா அப்படின்றதெல்லாம் இருக்குது. இவர்கள் தான் ஏற்கனவே இது நடந்திருக்குது. இதே பாஜக ஆட்சியில் இதே அதிமுக இருக்கும்போது முதலமைச்சர் அறை வரைக்கும் போயிட்டு தலைமைச் செயலாளர் அறை வரைக்கும், கோட்டையில் தலைமைச் செயலாளர் அறை வரைக்கும் போயிட்டு துறை சார்ந்த ரெய்டு நடந்திருக்குது. டாஸ்மார்க்கில் நடந்திருக்குது. நீங்கள் அந்த அதிகாரிகள் மேலே மட்டும் வழக்கு போட்டால் போதாமே, ஏன் அந்த துறையே வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்ட்டு கேள்வி கேட்குறாரு. அந்த நான் வந்து தலைமை அதிகாரி, இந்த துறைக்குள்ளே இருந்து தான் நான் பணத்தை ஊழல் முறைகேடுன்னு எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. எக்கச்சக்கமான இது வந்து வெளியிலேருந்து வருது போகுது, கணக்கு இல்லை, வேறு மாதிரி நடந்துட்டு எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். துறை தானே அது வந்து துறைக்கு ஹெட்டாக இருக்கிறதால தானே ஏகலைவன் வந்து இது செய்ய முடியுது. இப்போ ஏகலைவன் மேலே மட்டும் தனியாக நடத்தணுமோ, அந்த துறை மேலே வழக்கு பதிவு செய்து துறை சார்ந்த அதிகாரிகள் எல்லாம் கூப்பிட்டு விசாரிக்கணுமா, விசாரிக்கக்கூடாதா? இது வந்து கருத்து தான் சொல்லியிருக்குது. முழுக்க முழுக்க கருத்து என்ன சொல்லியிருக்குன்னாக்கா, இந்த மாதிரி செல்போன் மற்ற விஷயங்கள் இதெல்லாம் பறித்து வச்சுக்கிட்டு மனித உரிமை மீறல் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. உங்களுக்கு நான் மட்டும் மனித உரிமை மீறல், நீங்கள் உங்கள் தமிழ்நாடு போலீஸு கண்டவனு தூக்கி போயிட்டு கண்ணை கட்டிட்டு அடித்து காயப்படுத்தி கையை காலை உடைக்கிறதுக்கெல்லாம் மனித உரிமை மீறல் இல்லையா சொல்லுங்கள். நீங்கள் செய்கிற குற்றச்சாட்டை விட 100 மடங்கு கீழான குற்றச்சாட்டுக்கு கையை காலை உடச்சி எத்தனை பேரை மருத்துவமனையில் படுக்க வச்சுங்க. சமீபத்தில் நீதிமன்றம் கேட்குது, அது எனக்கு ஒன்று புரியல, விளக்கம் சொல்லுங்கள். காவல்துறையில் அங்கே காவலர்களுக்கு எஸ்ஐக்கு இன்ஸ்பெக்டருக்கு வழுக்காதபடி ஒரு டாய்லெட் இருக்குதா? குற்றவாளிகள் மட்டும் வழுக்கி விடுற மாதிரி ஒரு டாய்லெட் இருக்குதான்னு கேள்வி எழுப்பி கேட்குது. இனி இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்னு. உங்களுக்கு மட்டும் மனித உரிமைகளை அப்படியே தாண்டம் விரிச்சு ஆடலாம், உங்களுக்கு பாதிச்சுட்டா உடனே எங்களுக்கு மனித உரிமை மாதிரி இப்படி போயிடுச்சு அப்படி போயிடுச்சு, செல்போன் பிடுங்கி வச்சுக்கிட்டு விசாரணை நடத்தினாங்கன்னா இது மனித உரிமை மீறலாம். கேஜ்ரிவாலுக்கும் அப்படி தான் நடக்குது. இங்கே தெலுங்கானாவில் வந்து சந்திரசேகர உறவினர் அந்த அவங்க சகோதரியை ரைடு பண்ணுறப்போ அப்படி தான். இது வரைக்கும் எல்லா ரெய்டுலாம் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தொடர்புகளை முதல்ல துளிச்சிருது. இது வரைக்கும் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் என்ன மனித உரிமை மீறல் இருக்குது? ஃபோனை நீங்களே வச்சுக்குங்க, நீங்கள் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இங்கே வர ஃபோன் கால்லாம் அட்டன் பண்ணிட்டு இருங்க. ரெய்டு பேருக்கு நடந்துக்கிட்டு இருக்கோம், இங்கே ரெய்டு நடந்துட்டு இருக்குதுன்றது சொல்லிட்டு இருங்க நாசுக்காக அப்படிலாம் நடத்திக்கிட்டு இருக்குமா? எங்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குதா? இந்தியா முழுக்க இந்த முறையில் ரெய்டு நடந்ததோ அப்படி தான் நடந்திருக்குது. இதில் வந்து விதிமுறை மீறப்பட்டு விட்டதாக ஒன்று இவங்க தரப்பில் வாதம். அது ஒரு கருத்தை வைக்கிறார். இது அந்த கருத்து வந்து சரியா இல்லையான்றது அப்புறமா விசாரணையில் போகும். ஒரு கருத்தை அந்த இடத்துல வைக்கிறார். உடனே எங்களுக்கு தீர்ப்பு சொல்லிவிட்டதாக இவர்கள் பார்க்கிறார்கள். இதுவும் பார்த்தா தெய்வ செயலாக தான் நடக்கிறது. ஒன்றும் இல்லை, செங்கல் இருக்குல்ல, செங்கல் இவங்க அண்ணனோட மகன் Udhayanithi வந்து ஒரு ஒத்த செங்கலை காட்டி தான் தமிழ்நாடு முழுக்க சுத்து பேரணி செய்து இந்த பாஜகவை தோற்கடிக்கிறதுக்கு ஒத்த செங்கல்லால் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில் கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டுறாங்க. அதுலேருந்து இது வரைக்கும் வேலை நடக்கவே இல்லை. அந்த ஒரு செங்கலை நான் பேத்துன்னு வந்துட்டேன், இந்த பாருங்க, இது ஒரு விஷயம்னு காட்டி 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 பிரச்சாரம் பண்ண அவங்க. இப்போ கனிமொழி சகோதரி அவர்கள் திடீர்னு பரவிட்டு போய் நிர்மலா சீதாராமன் பார்க்குறாங்களாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தான் ஏதோ தமிழ்நாட்டில் செங்கல் தொழில் நடக்கிற மாதிரியும், செங்கல் இன்னைக்கு தான் தமிழ்நாட்டுக்குள்ளே திடீர்னு மேலேருந்து குதிச்சு வந்துட்ட மாதிரியும், இந்த செங்கலுக்கு இப்போ தான் ஜிஎஸ்டி வந்து அதிகமாக இருக்குதுன்ற மாதிரியும், அதனால் இந்த செங்கல் ஜிஎஸ்டி குறைப்பதற்காக நிர்மலா சீதாராமனை இவர்கள் சந்திக்கிறார். செங்கல் நல்லாவே வேலை செய்யுதுன்னு இப்போ பேசலாமா? வெங்கையா நாயுடு மூலமாக ஒரு தனியான ஒரு ரூட் எடுத்து இப்போ உங்களுக்கு பேசிகிட்டே இருக்கீங்க. கருணாநிதி சிலையை திறப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி RSS பின்புலம் கொண்ட வெங்கையா நாயுடே தான் வேணும் அப்படின்னு வந்து கல்வெட்டில் போட்டுக்கின்னு அவர் பேரையும் போட்டுட்டு அவரை வச்சு திறந்தீங்கல்ல, நோக்கம் தெரிகிறதா? இப்பொழுது டெல்லியில் வெங்கையா நாயுடு மூலமாக சமரச பேச்சுவார்த்தைக்கு ஏதாவது செய்ய முடியுமான்னு பேச்சுவார்த்தை நடப்பதாக சொல்லப்படுது. பேசுகிறாங்க, எல்லாருமே பேசுகிறாங்க. RSS உங்களுக்கும் RSSக்கும் BJPக்கும் தான் ஆகாது, ஏன் அவரை பிடிக்கிறீங்க? ஒரு பக்கம் அங்கே பிடிச்சி வேலை நடக்குது, ஒரு பக்கம் அம்மையார் நிர்மலா சீதாராமன் இவர்களை சந்திக்கிறாங்க, செங்கலை பற்றி பேசுகிறாங்க. செங்கல் நன்றாக வேலை செய்கிறதா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? சுமூகமாக இப்போ கொஞ்சம் நிலமா மாறுதா உங்களுக்கு? நீங்கள்லாம் எப்படிப்பட்டவர்கள்? ஒன்றும் இல்லை. ஒரு நீதிபதி வந்து சொல்கிறாரு, ஊழல் செய்கிறீங்க, முறைகேடுல மாற்றுறீங்க, நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்த அதிமுக பதிவு செய்த உடனே உங்கள் ஆட்சி காலத்தில் அது வந்து விடுதலை வந்து உடனே விடுதலை அப்படின்னு வெளியில் வந்துடுறீங்க. அந்த தீர்ப்பை படிக்கும்போது உறக்கமே வரவில்லை, இப்படி ஒரு தீர்ப்பு ஒரே நேரத்தில் இப்படியாக எழுதியிருக்க முடியாது அப்படின்னு மறு விசாரணை நடத்தி திரும்ப அந்த விசாரணையில் தண்டனையே வருது. அப்போ எந்த அளவுக்கு இந்த அரசு தன்னுடைய அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி நீதித்துறையுமே வந்து கவுத்து விட்டுருக்கு பாருங்க. இதெல்லாம் தலைமை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகளுக்கு இந்த விடயம்லாம் தெரியும் நான் நினைக்கிறேன். நம்ம அவ்வளோ பெரிய இடத்துக்கு நம்ம வந்து அறிவுரையோ ஆலோசனை சொல்கிற இடத்துக்கே இல்லை. ஒரு நீதிமன்றத்துக்குள்ளாக இந்த மாதிரி கீழ் நீதிமன்றத்துக்குள்ளாக இந்த மாதிரி நடக்கிறது என்பது இன்னொரு உயர் நீதிமன்றம் கண்டுபிடிச்சி அதை சொல்லி தனி ஒரு சுமோட்டா வழக்காக எடுத்து நடத்துகிறப்ப இந்த மாதிரி தான் அந்த ஆள்கள் குற்றவாளிகள் வெளியே வராங்க. இவ்வளோ முறைகேடு நடக்குது, அரசு அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தின்னு சொல்ல வரேன். அப்போ அது ஏன் லஞ்ச ஒழிப்பு துறையில் இந்த இடி விஷயத்தில் லஞ்ச ஒழிப்பு துறையில் புகார் இருக்குது, அதை பேஸ் பண்ணி தான் இடி அமலாக்கத்துறை உள்ளே வருது. அதான் வழக்கு. உச்சநீதிமன்றம் கேட்குது, அவங்க விசாரிக்க போது நீங்கள் ஏன் அவசரப்பட்டு உள்ளே போகிறீங்கன்னு. அது வந்து மணி லாண்டரிங் விஷயம், பல விஷயங்கள் வெளிப்படையாக சொல்ல முடியாது. நாளைக்கு நீதிமன்றத்துக்கு சொல்லுவாங்க, வழக்கு நடக்கும், அப்போ அவங்க தீர்ப்பு ஃபைனலாக சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ கருத்தை தான் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்குள்ளேயே திமுக இந்த உடன்பிறப்புகள் விசில் அடிக்கிறதும் கொண்டாடுறதும் இப்படியாக இருக்கிறது. எந்த அளவுக்கு இது போய் முடியுதுன்னு பார்ப்போம். இவர்களுடைய செங்கல் தூது மிக சிறப்பாக வேலை செய்கிறது. கனிமொழி அம்மையார் அவர்கள் இப்போ மத்திய அரசுக்கான குழு இருக்குதுல்ல உங்களுக்கு, பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்தின போர் சரியானது அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள்கிட்ட சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி விலக்கிக்கிட்டு வரணும். அந்த குழுவில் வந்து இவங்களை போட்டிருக்கிறாங்க. மீனவர்கள் மேலே சிங்கள இராணுவ தரப்பு, சிங்கள மறைமுகமான இராணுவ தரப்பு நடத்துகிற தாக்குதலுக்கு எந்த நாட்டுக்கிட்ட போய் நீங்கள் பேசிட்டு வருவீங்கன்னு அவங்கக்கிட்ட கேட்கணும். கனிமொழி கிட்ட, இந்தியா கிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கன்னு கனிமொழி அம்மா கிட்ட சொல்லணும். இதெல்லாம் இந்த கட்டத்தோட பார்ப்போம். அடுத்த கட்டம் என்னன்றதை நம்ம நாளைக்கு சந்திப்போம், பேசுவோம். நன்றி, வணக்கம்.